அன்பு சொந்தங்களே, நம்ம சேனலை பார்க்குற அனைத்து அன்பு உள்ளங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தவம் நீயடி எனக்கு பாகம் முப்பத்தி ரெண்டு. அது செந்நாய். மோப்ப சக்தி மிகுந்த பயங்கரமான வேட்டை மிருகம். புலிக்கு சமமானது இந்த செந்நாய். மேற்கு தொடர்ச்சி மலைகளின் உச்சி பகுதியில் இருப்பவை. சட்டென்று தோன்றிய பாதுகாப்பு உணர்வுடன் முறிந்து போன கட்டையை கையில் எடுத்தான். அதுவோ அவனை எப்படி அடித்து வீழ்த்துவது என்று வெறியுடன் பார்த்து கொண்டிருந்தது. சுகன் அதனை பார்த்து கொண்டு தேவியிடம் பேசினான். சொன்னேன்ல, வந்துடுச்சு பாரு செந்நாய். இது பயங்கரமானது. அப்படியே மெதுவா பின்னால் நகர்ந்து தப்பிச்சு போயிடு தேவி மிக மிக மெல்லிய குரலில் கூறிவிட்டு நீயா நானா பார்க்கலாம் என்பது போல பாயத் தயாராக இருந்த செந்நாயை தாக்குவதற்காக கட்டையோடு காத்திருந்தான். நிமிடங்கள் நொடிகளாக கடந்து சென்றது. மனிதனா மிருகமா என்றொரு சூழ்நிலை. கட்டையுடன் சுகன் தாக்கி வீழ்த்த பாய்வதற்காக முன்னங்கால்களை செந்நாய் உயர்த்திய அதே நேரம் தேவி பிஸ்டலில் இருந்த சைலன்சரை கழட்டிவிட்டு சரியான நேரத்தில் மேல் நோக்கி சுட்டாள். துப்பாக்கி சத்தம் கேட்டதும் செந்நாய் வித்தியாசமான வீறலுடன் காட்டுக்குள் ஓடியது. சுட்டு விரட்டிவிட்டு சுற்றிலும் பார்வையை ஓட்டியபடி புள்ளிமானாய் தாவி சுகனருகே ஓடி வந்தாள். கோபமாய் நிமிர்ந்தவன் உனக்கு ஏன் இந்த வேலை? அது போய் இப்ப கூட்டமா வரும். ரத்த வாசனைக்கு என்னை தீர்க்காமல் விடாது என்றான் கடுமையான குரலில். அதையெல்லாம் கேட்கும் நிலையில் தேவி இல்லை. குண்டு காயம் எங்கே என்று ஆராய்ந்தாள். வலது காலின் பின்புறம் திரண்டிருந்த கெண்டைக்கால் ஆடு சதையில் தான் காயம் என்று தெரிந்தாலும் பேண்ட் துணியை மீறி காயத்தின் அளவை ஆராய முடியவில்லை. முதலில் ரத்தத்தை நிறுத்த வேண்டும். பேண்டுக்குள் இன் செய்திருந்த சுகனின் உள் பனியனை அவனை கேட்காமலேயே வேகமாக ஊடுருவி எடுத்து பேண்டுக்கு மேலாக காயத்தில் கட்டினாள். அவன் பின்னால் வந்து அக்குளில் கைவிட்டு இழுத்து நேராக்கி மெல்ல தூக்கியபடி மரத்தை பிடித்துக்கிட்டு எழுந்திரு என்றாள். நீ போ, நான் பார்த்துக்கிறேன் முணங்கியபடி அவளது உதவியை மறுத்தான். ஏய் முட்டாள் நீ இங்கே என்ன இங்கிலீஷ் பிலிமா எடுக்கிறாங்க? இத்துணூண்டு கட்டையை வச்சு அதுகளை சமாளிக்க முடியுமா? எழுந்திரு முதல்ல, மத்ததை பிறகு யோசிக்கலாம் என்று உச்ச குரலில் அதட்டியதும் இப்போது மெதுவாக எழுந்தான் சுகன். அவனது வலது கையை எடுத்து தனது கழுத்தை சுற்றி போட்டுக்கொண்டு இவளது இடது கையால் அவனது பேண்டை சுற்றி பாக்கெட்டுக்குள் விட்டு அழுத்தமாக பற்றி கொண்டாள். பிறகு அவனை இழுத்தபடி வேகமாக குகை இருக்கும் பக்கம் சென்றான். அடிபட்ட கால் தரையில் இழுபட ஒரு காலால் நடந்து அவளது வேகத்துக்கு ஈடு கொடுத்தபடி மோப்பம் பிடிச்சு குகைக்கு வந்துடும் தேவி. இப்படி ஏதாவது மரத்தடியில என்னை விட்டுட்டு நீ போயிடு என்று மறுபடியும் மறுபடியும் கூறி கெஞ்சியவனை அலட்சியம் செய்து இழுத்து சென்று குகைக்குள் அவனது வழக்கமான பாறையில் சாய்த்து உட்கார வைத்தாள். நான் சொல்றது உன் காதுலயே விழைய விழலையா? எரிச்சலாக கத்தினான். விழவில்லை என்று சொல்லாமல் சொன்னது அவளது நடவடிக்கைகள். பரபரப்புடன் வெளியே ஓடி வந்து தனது பேக்கை எடுத்து வந்தாள். பிஸ்டல் இருந்த டப்பாவை எடுத்து மிச்சமிருந்த தோட்டாக்களை பிஸ்டலில் லோட் செய்துவிட்டு சைடு ஜிப்பை திறந்து அவள் உபயோகிக்கும் இரண்டு உயர்தர சென்ட் பாட்டில்களை எடுத்தாள். துப்பாக்கியை குகனிடம் கொடுத்து இங்கே ஏதாவது வந்தா குறி தப்பாம சுடு. நான் இதோ வந்துடறேன் என்றவள் அவனது பதிலை எதிர்பார்க்காமல் சென்ட் பாட்டிலுடன் வெளியே ஓடினாள். சுகனுக்கு ஒன்றும் புரியவில்லை. எடுத்துச் சென்றது சென்ட் பாட்டில்கள் என்பது மட்டும் தெரிந்தது. அதை வைத்து என்ன செய்யப் போகிறாள் என்று யோசிக்கும் போதே காற்றில் கலந்து வந்தது சென்டின் நறுமணம். உடனே புரிந்தது ரத்த வாடை கண்டு மிருகங்கள் மோப்பம் பிடித்து வராமல் இருக்க இப்போது வந்த வழிநெடுகிலும் சென்டை ஸ்ப்ரே செய்கிறாள் என்று. வலியை மீறிய புன்னகை சுகனின் முகத்தில். மீண்டும் குகைக்கு ஓடி வந்தவள் ராந்தல் விளக்குக்காக எடுத்து வந்திருந்த கிரோசின் கேனை எடுத்தாள். சின்னதா ஒரு கத்தி வச்சிருப்பியே அது எங்க என்று சுகனிடம் கேட்க கிரோசின் can எதற்காக என்ற யோசனையுடன் கத்தி இருக்கும் இடத்தை கைகாட்டினான். வேகமாக கத்தியை எடுத்து வந்தவள் அங்கே கிடந்த சுகன் கொடுத்து முன்பு அவள் அணிந்திருந்த நைட்டியை எடுத்து கத்தியால் சிறு சிறு துண்டுகளாக கிழித்தாள். கிழித்த துணித்துண்டுகளின் மீது கிரோசினை தெளித்தாள். பிறகு எல்லாவற்றையும் அள்ளிச் சென்று குகைக்கு வெளியே கொஞ்ச தூரம் ஓடி துணிகளை ஒவ்வொன்றாக போட்டுவிட்டு சில துணிகளை இடைவெளிவிட்டு செடிகளிலும் மாட்டி வைத்தாள். விஷயம் புரிந்ததில் இப்போதும் சுகனிடம் மெல்லிய புன்னகை ஒன்று. மீண்டும் வந்தவள் இனி எந்த மிருகத்தையும் மோப்பம் பிடிக்க முடியாது என்று விட்டு அவனருகே வந்து ரத்தம் வழியும் காலை ஆராய்ந்தாள். கட்டியிருந்த பெனியனை அவிழ்த்துவிட்டு கையிலிருந்த கத்தியால் முழங்காலுக்கு கீழே பேண்டை கிழித்து எடுத்தாள். இப்போது காயம் தெளிவானது. தோட்டா உள்ளுக்குள் பாய்ந்து சதையை கிழித்துக் கொண்டு போயிருக்கிறது. கெண்டைக்கால் மிகவும் சதைப்பற்றான இடம் என்பதால் ஏழு இன்ச் நீளத்திற்கு இரண்டு விரல்களே உள்ளே போகும் அளவிற்கு வெள்ளரிப்பழம் வெடித்தது போல் சதை புளித்துக் கிடக்க ரத்தம் நிற்காமல் வழிந்தது. ஃபர்ஸ்ட் எய்டு பாக்ஸை அவன் வைத்திருக்கும் இடத்திலிருந்து எடுத்து வந்தாள். வழியும் ரத்தத்தை அவனது பனியனாலேயே துடைத்து விட்டு பவுடராக இருந்த மருந்தை காயத்தில் கொட்டியதும் சுகன் வலியால் கத்த ஆரம்பித்தான். நிமிர்ந்து அவனை ஏளனமாக பார்த்து இதுக்கு போய் இப்படி கத்துற என்றவன் தனது நெஞ்சை தட்டி தில் வேணும் மேன் தில் வேணும் என்றதும் சுகன் கடுமையாக அவளை முறைத்தான். ஓஹோ நான் தரையை பார்த்துதான் சுட்டேன். நீயா வந்து புல்லட்ல மாட்டுனா அதுக்கு நான் பொறுப்பில்லை என்று அலட்சியமாக தோள்களை குலுக்கிக் கொண்டான். எதுவும் பேசவில்லை சுகன். வலியில் துடித்தபடி காலை அழுத்திப் பிடித்துக் கொண்டான். இது தையல் போடாமல் காயம் ஒரு பர்சன்ட் கூட ஆறாது. ஊசி நூல் ஏதாவது வச்சிருக்கியா என்று மிகச் சாதாரணமாக கேட்டவளை மீண்டும் கடுமையாக முறைத்தான். அட என்னடா நீ எதுக்கெடுத்தாலும் முறைக்கிற. இப்ப தையல் போட்டே ஆகணும். என்ன செய்யலாம் என்று சமாதானமாக கேட்டாள். சற்று நேரம் கண்களை மூடி பற்களை கடித்துக் கொண்டு வலியை தாங்கியவள் சட்டென்று கண் திறந்து நம்ம கிராமத்து பக்கம் பொண்ணுங்களுக்கு காது குத்த மூக்கு குத்த எல்லாம் ஒரு முள் பயன்படுத்துவாங்களே காரை முள்ளுன்னு சொல்லுவாங்க உனக்கு தெரியுமா என்று கேட்க வாட் முள்ளால் காது குத்துறதா என்று திகைப்புடன் கேட்டாள். ம் ஏழைகளுக்கு அதுதான் காது குத்தும் கருவி என்றவன் இந்த பாறைக்கு பின்னாடி அந்த மரத்தை பார்த்தேன். ஒரு முள்ளும் மூணு இன்ச் நீளம் இருக்கும். அந்த முள்ளை உடைச்சு எடுத்துட்டு வா என்று வேகமாக சுகன் சொன்னதும் தேவியின் திகைப்பு அதிகமானது. ஏ மேன், அந்த முள்ளால ஸ்டிச் பண்ண போறியா என்று கேட்டாள். ம்ம் வேற வழியில்லை, சீக்கிரம் போய் எடுத்துட்டு வா. பச்சை முள்ளா எடுத்துட்டு வா என்று அவசரப்படுத்தினான். காயத்தை பார்த்தாள். மீண்டும் ரத்த கசிவு ஆரம்பித்திருந்தது. சரியென்று தலையசைத்துவிட்டு வெளியே சென்று பாறையின் பின்னால் சென்று பார்த்தாள். சற்று தள்ளி முட்களை மட்டுமே வைத்துக் கொண்டு ஒரு மரம். தனது அருகே சென்று தாழ்வான ஒரு கிளையிலிருந்து முட்களை உடைத்து எடுத்து வந்தாள். மீண்டும் குகைக்கு வந்தபோது பாறையிலிருந்த சுகனின் காலில் வழிந்த ரத்தம் தரையில் தேங்கியிருந்தது. ஓ, பிளட் அதிகமா லாஸ் ஆகுது என்றபடி பதற்றமாக அவன் அருகே வந்தாள். முள் எடுத்துட்டு வந்தியா என்று முனங்கலாக கேட்டவனிடம் கையிலிருந்தவற்றை கொடுத்தாள். மறுபடியும் நல்லா துடைச்சிட்டு இரண்டு பக்க சதையையும் சேர்த்து பிடிச்சு அந்த முள்ளால் குத்து வரிசையா. ஒவ்வொரு முள்ளுக்கும் அரை இன்ச் இடைவெளி விடு என்றான். என்னது நானா என்று அதிர்வுடன் கேட்டவளை பார்த்து நீதானே சில் வேணும்னு சொன்ன, நீதான் தையல் போடணும் என்றான். It's okay, no problem என்று தோள்களை குலுக்கியபடி வேலையை ஆரம்பித்தாள். சுத்தமா துடைத்துவிட்டு பிளந்திருந்த சதையை சேர்த்து பிடித்தவள் சுகனிடமிருந்து சத்தம் வராமல் போகவே நிமிர்ந்து பார்த்தாள். கண்களை இறுக்கமாக மூடி வாயில் அவனது டவலை கவ்வி அதனை பலமாக கடித்து கொண்டிருந்தான். அவள் தயங்குவதை உணர்ந்து ம்ம் என்று கூறவும் தேவி முள்ளினை கையில் எடுத்தாள். கெட்டியான பச்சை சதையில் முள்ளை குத்துவது அவ்வளவு சுலபமாக இல்லை. வியர்த்து போனது. ஆனால் தாமதித்தால் அவனுக்கு வேதனை அதிகரிக்கும் என்பதால் தனது பலம் முழுவதையும் திரட்டி வேக வேகமாக குத்தி வரிசையாக பதினான்கு முள் கொண்டு தைத்து முடித்துவிட்டு கைகளை துடைத்தபடி அவள் நிமிர்ந்தபோது சுகன் கண்கள் சொருக மயங்கியிருந்தான். தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.